அந்த வசீகரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எந்த ஒரு வியாபாரம், எந்த காரியமாக இருந்தாலும் வசீகரம். நல்லா அவங்க வந்தாங்க, அவங்க போனால் அந்த வேலை நடந்துடும், அவங்க பேச நடந்துடும் அப்படின்னா அது வந்து ஒரு வசீகரத்தை குறிக்கக்கூடியது. அவங்களுக்குன்னு அழகை குறிக்கக்கூடியது இல்லை. அழகு வேறு, வசீகரம் வேறு. அது வந்து மூலிகை தான். அது அதை வாங்கி வச்சுக்கணும். நம்ம சாதாரண ஆஸ் யூஷுவல் நம்ம எப்படி பாத்ரூமில் குளிப்போமோ, வசீகரம்னா நான் வசீகரமாக இருப்பேன், என்னை பார்த்தா பிடிக்கும் உனக்கு, என்னை பார்த்தா அவருக்கு பிடிக்கும், என்னை பார்த்தா செய்வாங்க. இப்படிங்கிறது வசீகரமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். வசியம்ங்கிறது உன்னை இழுக்கிற முறையை வந்து அதிகமாக கேரளாக்களில் பயன்படுத்துகிற வழக்கங்கள் உண்டு. ஆமாம், அங்கே ஆன்மீகவாதிகள்லாம் இதை நிறைய பயன்படுத்துவாங்க.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வணக்கம், வாழ்க நலம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா. இன்னைக்கு என்ன விஷயம்?
இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து முகவசியம் நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருக்கோம். இந்த முகவசியம் அப்படிங்கிறது என்ன? இந்த முகவசியம் நம்ம பண்ணிட்டு போறதுனால நம்ம போற விஷயங்கள் எல்லாம் நமக்கு சக்சஸ் கொடுக்குமா?
எப்பவுமே நம்ம வழக்கமான வார்த்தை தான். நான் ஆன்மீகம் தாண்டி ஒரு விஷயம் சொல்லுவேன். அந்த வசீகரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எந்த ஒரு வியாபாரம், எந்த காரியமாக இருந்தாலும் வசீகரம். அவங்க வந்தாங்கப்பா, நல்லா அவங்க வந்தாங்க, அவங்க போனால் அந்த வேலை நடந்துடும், அவங்க பேச நடந்துடும் அப்படின்னா அது வந்து ஒரு வசீகரத்தை குறிக்கக்கூடியது. அவங்களுக்குன்னு அழகை குறிக்கக்கூடியது இல்லை. அழகு வேற, வசீகரம் வேற. அதில் அந்த வசீகரம்ங்கிறது எல்லாருக்கும் அவசியம். அதுவும் குறிப்பாக முகவசீகரம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அது அவசியம். நம்ம ஒரு காரியமாக இருக்கிறோம்னா அந்த காரியம் நடந்துடணும், எங்கே போனாலும் வந்தாலும். ஒரு வியாபாரத்தில் இருக்க, ஒரு கடையில் வியாபாரம் பண்ணுறதா இருந்தாலும் அங்கே முகவசீகரம் இருக்கணும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். குறிப்பாக பெண்களுக்கு ரொம்ப அவசியம் நான் சொல்லுவேன். எந்த ஒரு விஷயமும் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்றதுனால முக்கியம். அப்படி தேவை அப்படின்னா 2-3 விஷயம் இருக்குது. அந்த 2-3 ஃபாலோ பண்ணோம்னா அந்த முகவசீகரம் நமக்கு வரும். மொத்தத்தில் பொதுவாக நமக்கு வந்து மெட்டீரியல்லாம் வச்சு பயன்படுத்தாமல் முகம் எப்போவுமே வசீகரமாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய விஷயம் இதுதான். நைட்டு படுக்கிறச்சே நம்ம எப்போ நம்ம படுக்கிறோமோ அந்த நேரத்தில் முகம் அலம்பிட்டு ஏதாவது ஒரு வாசனை திரவியத்தை நம்மக்கிட்ட பயன்படுத்திக்கிட்டு படுக்கணும். தூங்க தானே போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணக்கூடாது. இது ரொம்ப முக்கியம். தூக்கத்தில் தான் சில தேவதைகள்லாம் வரும் நமக்கு. இப்போ கடவுள் அனுகிரகம், கனவுலாம் தெரியுமா, சில எனக்கு அந்த கனவு வந்து அப்படியே நல்லது நடந்ததுப்பா அப்படிலாம் சொல்லுவாங்களே, அது தூக்கத்தில் தான் அதிகமாக. அப்போது நமக்கு தேவதைகள்லாம் வந்து போகக்கூடிய நேரம்னு பார்த்தா அந்த பிரம்ம முகூர்த்த காலம்னு சொல்லுவாங்க, காலையில். அந்த மாதிரி இரவு காலங்களில் நம்ம வீட்டில் படுக்கிறச்சே நாம் ஃப்ரெஷ்ஷாக படுத்தாதான் அந்த தேவதைகளுடைய அனுகூலம் நமக்கு நல்லா கிடைக்கும். அதனால தான் அப்போல்லாம் வந்து நைட்டு குளிச்சுட்டு படுக்கிற பழக்கம் ஒன்று இருந்தது. இப்போ அதில் இல்லை. இப்போ முகமாவது அலம்பிட்டு நாம் கொஞ்சம் ரெடி ஆகிட்டு அப்படி படுக்கணும். இது பொதுவான கருத்து தான்.
அதுக்கு அடுத்ததாக ஒன்று சொல்லுவோம். முகத்துக்கு பயன்படுத்தக்கூடியதில் முக வசீகரத்தில் மஞ்சள் ரொம்ப பெரிய இடத்த பிடிச்சிருந்தது ஒரு காலத்தில். அந்த காலத்தில் இருந்து சமீபத்தில் அது போயிடுச்சு. அது என்ன பண்ணும்னா அந்த வசீகரத்தை உருவாக்கி தரும். எல்லாருக்குமே ஒரு வசீகரத்தை வரும், தோஷத்தை எடுத்து வசீகரத்தை பண்ணும். அதனால தான் மஞ்சள் முகத்துக்கு போட்டு குளிக்கிற பழக்கம் இருந்தது. இப்போ இன்றைக்கி அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தாச்சு, இன்றைக்கி இல்லை அது. அப்போது நமக்கு அதுக்கு அடுத்ததாக பொதுவாக நமக்கு வேணும் அப்படின்னா முகத்துக்கு போடக்கூடிய குளிச்சுட்டு, நான் சொல்கிறது நம்ம குளிக்கணும், குளிச்சுட்டு இந்த ஜவ்வாதுன்னு தெரியுமா, கேள்விப்பட்டிருக்கியாமா? ஜவ்வாது பேஸ்ட்டுன்னு ஒன்று இருக்கும், அது கிடையாது. ஜவ்வாது பவுடரில் குவாலிட்டி கிட்டத்தட்ட 4-5 கம்பெனி இருக்குது.
ம்.
எது ஜவ்வாதில்? அதில் நம்ம எந்த கம்பெனின்னு குறிப்பிட நான் விரும்பலை. அதில் எது ஹை குவாலிட்டின்னு பார்த்து வாங்கிக்கிங்க. அதுதான் வேணும் நமக்கு. நல்ல ஹை குவாலிட்டி, விலை அதிகமாக இருக்கிறதா பார்த்துக்கணும். உதாரணத்துக்கு 2 கிராம் தான் இருக்கும், 80-100 ரூபா சொல்லுவாங்க. அதை 2 கிராம் தான்.
ம்.
அது வந்து மூலிகை தான். அது அதை வாங்கி வச்சுக்கணும். நம்ம சாதாரணமாக ஆஸ் யூஷுவல் நம்ம எப்படி பாத்ரூமில் குளிப்போமோ குளிச்சுட்டு பாத்ரூம்லேயே வச்சு ஒரே ஒரு துளி அதை எடுத்து முகத்துக்கு தடவிடணும் காலையில்.
ம்.
அவ்வளோதான். அதாவது எப்படின்னா நம்ம தோட்டிட்டு முகத்தெல்லாம் தோட்டிட்டு ஒரு துளி கொஞ்சம் ஈரம் முகம் வந்து முகத்தில் வந்து ஒரு உடம்பு பூரா ஒரு ஈரப்பதம் இருக்கும். குளித்த உடனே ஒரு ஈரப்பதம் இருக்கும் இல்லையா? அந்த நேரத்துலேயே என்ன பண்ணணும்னா ஒரு துளி எடுத்து முகத்தில் கழுத்துக்கு கீழ் பகுதியில் கையில் தடவிக்கணும் வந்துடணும்.
ம்.
வந்துட்டு அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் அவங்க என்ன மேக்கப் எப்படி அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்க எப்படி ரெடி ஆகிக்குங்க. அதுக்கப்புறம் கெமிக்கல் யூஸ் பண்ணிக்குவாங்க. அதான் பவுடரோ இல்லை நிறைய இருக்கு இல்லையா, அது பேர் தெரில.
கிரீம்.
இதெல்லாம் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கிட்டோம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதல்ல உடம்பு குளித்த உடனே ஃபஸ்ட் இது அந்த காலத்திலிருந்தே மகாராணிகள் ராஜா காலத்திலிருந்தே இந்த பழக்கம் உண்டு. ஆமாம், அதுக்கு அடுத்தடுத்த வந்த காலத்துலேயும் அது உண்டு. ஜமீன் பரம்பரை இதில் வரைக்கும் உண்டு அது. இந்த ஜவ்வாது பயன்படுத்துறதுன்றது பழைய காலத்துலேருந்தே இந்த ஜவ்வாதுக்கு ரொம்ப முக்கியம், வாசனை திரவியத்துக்கு முக்கியம்.
ம்.
அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ரோஜா பூ இருக்குல்ல, இந்த ரோஜா பூவை வந்து நல்லா அரைச்சி களிம்பு மாதிரி பண்ணி வச்சுக்குவாங்க. அதை பண்ணிவிட்டு அதை தட்டி காய வச்சு அந்த பவுடர் எடுத்து யூஸ் பண்ணாங்க மகாராஜா காலங்களெல்லாம்.
ம்.
அப்புறம் அப்புறம் இப்படி வந்தது நிறைய மாற்றங்கள். இது என்ன பண்ணும்னா இப்போ சமீபத்தில் இது வந்து நல்ல வசீகரத்தை கொடுக்கக்கூடியது. இது இயற்கையாக நான் சொல்கிறது. இப்போ சொன்னதெல்லாமே சாதாரணமாக ரொம்ப சாதாரணமாக செய்கிறது தான், கடுமையாக கஷ்டப்படுறதுக்கே இல்லை. அந்த ஜவ்வாதில் குவாலிட்டி ஹை குவாலிட்டியாக வாங்கிக்கிங்க, வேறு ஒன்றுமே வேண்டாம். வாங்கி பயன்படுத்தினா போதும். இது முக வசீகரத்துக்கு தானாக வந்துருமா. இல்லை இதை தாண்டி எனக்கு வந்து கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கணும் அப்படின்னா மை செய்யலாம்.
வசியமை.
வசியமை, முகவசிய வசியமைங்கிறது பொது பேர். ஆனால் அதில் நிறைய இருக்குது. பண வசியமை, அப்புறம் சொர்ண வசியமை, அப்புறம் வந்து ஆள் வசியமை.
முதல்ல இந்த வசியம்னாலே பயப்படுறாங்க. அந்த வசியத்துக்கு என்ன பொருள் அதை முதல்ல சொல்லுங்க சார்.
<laughs> வசியம்னா ஈர்ப்பு தானே.
வேற ஒன்றும் கிடையாது. அவன் என்னை வசியம் பண்ணிட்டான் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாலுமே என்னவோ மை வச்சுட்டான்ற மாதிரி தான் வரும். ஒரு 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 பொண்ணு ஒரு பையன் லவ் பண்ணுறாங்க அப்படின்னா மை வச்சா லவ் பண்ணிக்கிறாங்க. ஒரு ஈர்ப்பு தானே. அந்த ஈர்ப்பின் பேர் தான் வந்து அந்த வசியமாகனதுன்றது. சில பேருக்கு நான் இப்போ நம்ம இதுலேயே சொன்னோம்னா கேமரா மேலே ஒரு ஈர்ப்பு இருந்துனே இருக்கும். எந்த கேமரா வந்தாலும் வாங்கிக்கினே இருக்கிறது. உடனே கேமரா my வச்சு வச்சா நமக்கு இல்லை நம்ம அதுக்கு அதாவது அது மேலே ஈர்ப்பு, இந்த ஈர்ப்பு தான் வந்து வசியம்னு ஆகிப்போச்சு.
கிடையாது.
தப்பான வார்த்தையே கிடையாது அது. அதில் எந்த ஒரு தவறான வார்த்தைன்றதே கிடையாது. ஒன்றும் இல்லை, தலைமுடிய மயிர் அப்படின்ற வார்த்தை தான் அதுக்கான தமிழ் பெயர் தானே அது. மயிருங்கிறது தமிழ் பெயர் தான்.
தூய தமிழ்.
அப்போது அந்த வார்த்தை தப்பாக மாறிடுச்சு இல்லை ஒரு கட்டத்தில். அது என்னவோ கெட்ட பாஷை கெட்ட வார்த்தைகள்ன்ற மாதிரி அது ஆயிடுச்சு இல்லையா?
கெட்ட
அதே மாதிரி தான் வசியம்ங்கிறது நம்ம ஒன்று ஒன்று மேலே ஈடுபாடு கொள்றதுக்கு பேர் தான் வசியம்.
ஈர்ப்பு.
அதை வேற வேற மாதிரி கொண்டு வந்து நீ கடைசியில் வசியம்னா இப்படின்னு ஆயிடுச்சு. அப்படி கிடையாது. வசியம்ங்கிறது இதுதான் அர்த்தம். நம்ம இப்போ வந்து வசியத்தில் இந்த மையில நிறைய ரகங்கள் இருக்குது. நமக்கு வந்து முகவசீகரம், அதாவது நம்ம ஒரு இடம் போனோம்னா நமக்கு ஒரு மரியாதை அப்படின்னு சொல்லணும். சொல்லணும் என்ன அப்படின்னு கேட்குது, என்னம்மா சொல்லு, என்னங்க சொல்லுங்க அப்படிங்கிற ஒரு சாந்தத்தை கொண்டு வர வைக்கிறதுக்கு தான் முகவசீகரம்னு பேர். இந்த முகவசீகரத்தை அப்பெல்லாம் இயற்கையாக செஞ்சாங்க. இயற்கைன்னா மை அதெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ சொன்னேனே, ஜவ்வாது போன்ற சில விஷயங்களை மஞ்சள் ஜவ்வாது போன்ற விஷயங்களை தான் பயன்படுத்தி கொண்டு வந்தாங்க. அது இயற்கையான ஒரு விஷயம். இப்போ அதெல்லாம் நம்ம போட்டோம்னா கலரு முகத்தில் மஞ்சள் கலர் ஆகி போகுதுன்னா அம்மன் மாதிரி வந்துக்கிற இந்த மஞ்சள் மாதாவெல்லாம் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சு பெண்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாம் குறைச்சி கொண்டு வந்துட்டாங்க.
ஆமா, ட்ரெஸ்ல எல்லாம்
இப்போ பண்ணுறது கிடையாது அது. ஆனால் அவ்வளோ நல்லது அது. சரி, இப்போ நம்ம இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி தான் நடக்கணும். அதனால் ஜவ்வாதை பயன்படுத்திக்கலாம். ஜவ்வாதுலேயே பேஸ்ட் இருக்குது, அது அதிகமாக வேண்டாம். பவுடர் தான் கரெக்டு. தண்ணி பட்டு தண்ணியில் குழச்சி லைட்டாக போட்டோம்னா போயிடும். ஓகே, இப்போ மைக்கு வந்துடுவோம். இந்த முக வசீகர மை, அதாவது வசியம் மை வேற, வசீகரம் வேற. புரியுறதா? இருக்கு. வசீகரம் வேற, வசியம் வேற. வசியம்னா எதிரில் இருக்கிறவங்க இருக்கிறது. வசீகரம்னா நான் வசீகரமா இருப்பேன், என்னை பார்த்தா பிடிக்கும் உனக்கு, என்னை பார்த்தா அவருக்கு பிடிக்கும், என்னை பார்த்தா செய்வாங்க.
ஓகே.
இப்படிங்கிறது வசீகரம், வசீகரமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். வசியம்ங்கிறது உன்னை இழுக்கிறது, நான் வந்து உன்னை ஈர்ப்பேன், அதுக்கு பேர் வசியம். வசீகரம்னா நானே இருப்பேன், நான் சாரமே என்னை பிடிச்சி போகும், இவ்வளோதான். இப்போ இதுக்கு முக வசீகரம் செய்கிறோம். இதுதான் புரிஞ்சுக்கணும் நம்ம. தெளிவாயிட்டா?
புரிஞ்சுது.
ஆமாம், தப்பாக முடிவு பண்ணிட்டு செஞ்சிடக்கூடாது இல்லை. அதனால் வசீகரம், முக வசீகரமாக இருக்கிறதுக்கு அப்படின்னு வரும்போது நம்ம மை செய்யலாம். அதில் முக வசீகர மை என்ன பண்ணணும்னா இதே தான். இதில் ஜவ்வாதுன்னு சொல்லிட்டு நான் இப்போ ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, அது தேவை. அதுக்கப்புறம் வந்து புனுகுன்னு சொல்லிட்டு நாட்டு மருந்துகள்லாம் இருக்கும். குவாலிட்டியானது இருக்கணும். 10 ரூபா 15 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்குலாம் இருக்குது, அது கிடையாது. 300 ரூபா ரேஞ்சுக்கு கேட்கணும். அதுக்காக நாமளாக போய் 300 ரூபாய் கேட்டால் இதை விட ஃபஸ்ட் குவாலிட்டியாக கொடுங்க அப்படின்னு கேட்டால் ஃபஸ்ட் குவாலிட்டி இருக்கும். அதில் புனுகு, இப்போ புனுகு ஜவ்வாது இந்த ரெண்டும் நம்மக்கிட்ட இப்போ ரெடி ஆகிடுது. இந்த ரெண்டுத்துக்கு அப்புறம் தேவதாருன்னு நாட்டு மருந்துகளில் கேட்டால் கிடைக்கும்.
அந்த தேவதாரு வாங்கி அதை கொண்டாந்து நெருப்பில் சுடணும். அந்த தேவதாரை இப்போ கற்பூரத்தை ஏற்றிட்டோ இல்லைன்னா விளக்கு ஏற்றிட்டு விளக்கில் காட்டினா அது கொஞ்சம் கொஞ்சமாக எரியும். அது அது புக்கு புக்குன்னு எரியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் எரியும். அது எண்ணெய் தன்மை உடையது தான் அது தேவதாரு. அந்த நெருப்பில் காட்டி காட்டி அது தீஞ்சு தீஞ்சு எப்படி தீக்குச்சி கொளுத்தின உடனே எரிஞ்சு தீஞ்சு போகும், அதே மாதிரி தீய தீய ஒரு கிண்ணத்தில் எடுத்து சுரண்டி சுரண்டி எடுத்து வச்சுக்கணும். அதை நம்ம தீச்சு தீச்சு அதை வந்து இதில் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டா இப்போ வந்து கறி மாதிரி ஆகிட்டு இருக்கும் அது. இது அதுக்கப்புறம் தர்பை எல்லாருக்குமே தெரியும். தர்பையை கொஞ்சம் இதே நெருப்பில் காட்டினோம்னா அதுவும் தீஞ்சு கருப்பாக வந்துடும். இப்போ கருப்பாக நமக்கு வந்து ஒரு பவுடர் கிடைக்கும். அதில் நான் ஏற்கனவே சொன்ன ஜவ்வாதையும் அந்த புனுகையும் கலந்து வச்சோம்னா ஒரு மை மாதிரி இப்போ ஆகிடும். ஒரு சின்ன பேஸ்ட் மாதிரி ஆகிடும், மை மாதிரி ஆகிடும். இவ்வளோ தான். இது ரொம்ப திக்காக இருக்குது, இன்னும் கொஞ்சம் அது நல்லாயிருக்கும் சாந்த மாதிரி வேணும் அப்படின்னா ஒரு சொட்டு நல்ல நெய், சுத்தமான ஒரு சொட்டு நெய், 2 சொட்டு விட்டோம்னா கரெக்ஷன் ஆகிடும். இப்போ இந்த my ready. இந்த மையை எடுத்து என்ன பண்ணணும், ஒரு சின்ன சிமிழில், இரும்பு இல்லாத சில்வர் இல்லாத பித்தளை சிமிழில் வச்சுக்கணும். அப்போல்லாம் என்ன பண்ணணும்னா பாலாடையில், பித்தளை பாலாடையில் அதை சேகரித்து வச்சு பூஜை பண்ணுறது வழக்கம். பட் இப்போ அதெல்லாம் கிடைக்கலன்னா நம்ம ஏதாவது ஒரு சின்ன பித்தளை கிணத்துல வச்சு சாமி கிட்ட வச்சுட்டு மல்லிப்பூவால் நமக்கு அதுக்கு ஒரு பூஜையை பண்ணணும்.
அது எதுக்கு சார்?
ஆமாம், இப்போது ஒரு பொருளை செஞ்ச உடனே அதுக்கு உடனே எல்லா பவரும் வந்துடாது. இயற்கையான இந்த கலவை இந்த கலவையோடு சேர்ந்தால் ஒரு தன்மையை கொடுக்கணும். ஓகே, இந்த கலவையும் இந்த கலவையும் சேர்ந்துச்சுன்னா ஒரு தன்மை. ஆனால் அந்த தன்மையை அதிகமாக பிரகாசிக்க வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணினோம்னா அதுக்கு ஒரு பூஜை இருக்கணும். அப்படி இருந்தால் தான் பிரகாசிக்கும். நம்ம எல்லா பொருளுக்குமே இப்போ ஒரு குழம்பு கூட ஒரு வாசனையாக வரணும்னா அதுக்கு ஒரு மாதிரி வச்சுருப்பாங்க. இதெல்லாம் போட்டால் அந்த குழம்பு கமகமான வாசனையாக இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இதுக்கு பிரகாசிக்கிற தன்மை இன்னும் பவர் வேணும் அப்படின்னா ஒரு இது வேணும். எப்படின்னா நமக்கு எந்த கடவுளை வேணாலும் நினச்சிக்கலாம். ஆக்சுவலாக அதுக்கெல்லாம் தனி கடவுள் இருக்காங்க. இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் ஒவ்வொரு கடவுளுக்கும் அதெல்லாம் மந்திரத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. உனக்கு பிடித்த கடவுளை நினச்சி அந்த வசீகரத்தை கொடுத்துரு, நம்ம பண்ணின இந்த மைக்கு வசீகரம் வேணும்னு சொல்லி. இப்போ உதாரணம், இப்போ ஏதாவது ஒரு கடவுள் வச்சுக்கோமே, எனக்கு முருகரை தான் பிடிக்கும்னு வச்சுக்கோம். என்ன, ஓம் சரவண பவாய நமக அப்படின்னு சொல்லிட்டு அந்த மல்லிப்பூவால் அதுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு ஒரு 108 வாட்டி சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதை ஒரு கற்பூரத்தை காட்டி எடுத்து வச்சுட்டு அந்த மல்லிகைப்பூவெல்லாம் எடுத்துட்டு அந்த மையை அப்படியே எடுத்து தினம் ஒரு துளி எடுத்து நெத்தியில் இட்டுக்கலாம். இப்போ நெத்தியில் இடும்போது கருப்பாக நம்ம வைப்போம். சில பேர் நினைப்பாங்க, ஐயோ நான் கருப்பாக அப்படி வச்சேனாக்கா எதிரில் இருக்கிறவங்க என்ன மை வச்சுன்னு அந்த பொண்ணு சுற்றுது, இல்லை மை வச்சுன்னு இந்த பையன் சுற்றிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா புருவத்தில் இட்டுக்கலாம். ஸோ புருவம் பிளாக்ல தான் இருக்கணும் போது பிளாக்ல செட் ஆகிக்கும். அப்படி இல்லைன்னா இந்த இடத்துல முடியல வந்து லைட்டாக தடவிக்கலாம். இது இந்த இடம் ஓகே, இதுதான் பெட்டர். இதை தாண்டி இல்லை என்னால் இதில் பண்ணுறதுக்கு இதாக இருக்கும் அப்படின்னா இந்த நெஞ்சு குழி, தொண்டைக்குழி இல்லை, தொண்டைக்குழி வெளியில் தெரியும்.
நெஞ்சு குழியில் ஒரு ட்ராப் வச்சுக்கலாம் தேவைன்னா. இது எங்கேயுமே வேணான்னு முடிவு பண்ணால் இங்கே வச்சுக்கிட்டா போதும். இது வந்து முக வசீகரத்தை கொடுக்கும்.
ம்.
ஆமாம், முக வசியம் இல்லை, முக வசீகரம்.
வசீகரம்.
நம்ம போகிற காரியம் வர காரியங்கள்லாம் சித்தி அடையிறது, அதான் நன்மை நடக்குது. நம்மளை எங்கே போனாலும் பரவாயில்லப்பா அப்படின்றது. இப்போ இது யார் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்கன்னா, உத்தியோகத்துக்கு போகிறவங்களாம் யூஸ் பண்ணுவாங்க. அங்கே அதிகமாக திட்டு வாங்காமல் இருக்கிறதுக்கு, பொது வேலைகளுக்கு போகிறவங்க நமக்கு ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா இதை இந்த மாதிரி ஒரு விஷயத்தை, இது புதுசு கிடையாது, அக்காலத்துலேருந்தே பயன்படுத்தினது தான், அப்போ இருந்தே பயன்படுத்திட்டு வந்த ஒரு விஷயம் தான்.
ம். ம்.
இதில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வெள்ளருக்கு கொஞ்சம் சேர்த்துக்குவாங்க. பட் அதெல்லாம் வேண்டாம், எல்லாம் சேர்த்து அவ்வளோலாம் பண்ண வேணாம். இப்போ நான் சொன்னதை பண்ணாலுமே அதுக்கு முழு பலாபலன்கள் வந்துடும். நல்ல எப்படி சொல்லுவாங்க, அந்த கை கண்ட மருந்து மாதிரி இது. இதே விஷயத்த நல்ல சந்தனம், குவாலிட்டியான சந்தனம் வாங்கி, தரமான சந்தனம், இப்போ சாதாரண சந்தன பவுடர் இருக்குல்ல, அது கிடையாது, ஒரிஜினல் சந்தன பவுடர் இருக்கும்.
ஒரிஜினல். ஒரிஜினல்.
அதை வாங்கி அதில் வந்து இதை மிக்ஸ் பண்ணி பண்ணி நெத்தியில் இட்டுக்கலாம், நல்ல பலன் கிடைக்கும்.
ம்.
இன்னும் பலன் அதிகம். அதுக்கு வசீகர சக்திக்கு, சந்தனத்துக்கும் வசீகர சக்தி உண்டு, தெய்வ சக்தியும் உண்டு, சாந்த சக்தியும் உண்டு. ஆனால் நம்ம இப்போ விற்றுக்கிட்டு இருக்கிற கடையில் அந்த அது கிடையாது, நான் சொல்கிறது அதுவும் கிடையாது. இந்த காயின் மாதிரியும் பவுட்ரு அதெல்லாம் கிடையாது. கொஞ்சம் குவாலிட்டியான சந்தனம் விற்கும், அது இருக்குது. கிலோ வந்து 2000 சில்லற கிட்ட வரும் கிலோ. பட் 50 கிராம்லாம் வாங்கினோம்னா 200 ரூபா அந்த ரேஞ்சுக்கு கிடைக்கும் அது. ஸோ அதில் பண்ணோம்னா நல்ல பலனை கொடுத்துரும். இல்லைன்னா சந்தன கட்டை வாங்கி இழைச்சிக்கணும். இழைச்சிக்கிட்டு இதை மிக்ஸ் பண்ணி பண்ணினோம்னா அவ்வளோ வந்து பலன்கள் கொடுக்கும்.
பலன்.
சந்தனத்தை அதிகப்படுத்திட்டு இந்த பொருளை குறைச்சோம்னாக்கா சந்தன கலர்லேயே வந்துடும். அப்போ நீங்கள் டேரெக்டாகவே நெத்தியில் இட்டுக்கணும்னா இட்டுக்கலாம். சந்தனம் வைக்கிற பழக்கம் இருக்கிறவங்களுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது எளிமையான ஒன்று தான். இது இந்த முறையை வந்து அதிகமாக கேரளாக்களில் பயன்படுத்துகிற வழக்கங்கள் உண்டு. ஆமாம், அங்கே ஆன்மீகவாதிகள்லாம் இதை நிறைய பயன்படுத்துவாங்க, இந்த முறையை தான் பயன்படுத்துகிறாங்க. இது நல்லா செய்யலாம்.
ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில முகவசியத்திற்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் எளிய முறையில எப்படி பண்ணலாம் அப்படின்றத பத்தி ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.